கார்த்திக், என்ன கொஞ்சம் டிராப் பண்ணிடுவீங்களா ப்ளீஸ்ப்பா? ஆல்ரெடி டைம் ஆயிட்டு, நீ செல்லம்ல, சீக்கிரம் கிளம்புங்க.
எங்க மகா போற? எங்க டிராப் பண்ணணும்?
என்ன கார்த்திக் இப்படி கேட்கீங்க? ஆஃபீஸ் போக வேண்டாமா? ஆல்ரெடி ஒன் வீக் லீவ் போட்டாச்சு. நான்லாம் இப்பதான் வளர்ந்து வரும் தொழிலதிபர். இப்பவுமே அடிக்கடி லீவ் போட்டா என்ன ஆகுறது என் பிசினஸ்? பூர்ணிமா அங்கிருந்து வரேன்னு சொல்லிட்டா, என்ன கொஞ்சம் டிராப் பண்ணிருங்களா? பஸ் ஏறி போகணும்னா டைம் ஆயிரும்பா.
ஏ லூசு, நேத்து தானே உடம்பு முடியலன்னு சொல்லி தலை சுத்துது வாந்தி வருதுன்னு சொல்லிட்டு மயக்கமா இருந்த. இன்னைக்கு ஆபீஸ் போகணும்னு கிளம்பி நிக்கிற. அதெல்லாம் முடியாது. உடம்பு சரியானதுக்கு அப்புறம் போனா போதும். இப்ப நீ போய் நிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. பூர்ணிமா தான் இருக்கல்ல, பாத்துப்பா. நீ பேசாம ரெஸ்ட் எடு.
கார்த்திக், எனக்கு தலைவலி தான். அது ஒரு மாதிரி என்ன பலகாரம் நிறைய சாப்பிட்டனால வாந்தி வர மாதிரி இருந்தது, அதுதான், வேற எதுவும் இல்ல. அதுக்கு நான் வீட்லயே இருக்க முடியுமா? எத்தனை நாள் தான் நீ ரெஸ்ட் போட? அது இல்லாம வீட்லயே இருந்தா சாப்பிட தோணுது, நல்லா தூங்க தோணுது. இது ரெண்டும் தான் ரொட்டீனா நடந்துட்டு இருக்கு. இன்னும் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தேன் <laughs> பல்க் ஆயிருவேன் அத்தை மாதிரி. ப்ளீஸ் கார்த்திக், கொண்டு விடுங்க.
மகா, சொன்னா கேளு. உடம்பு முடியாம நீ அங்க போய் இருந்து கஷ்டப்பட வேண்டாம். ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் கூட போய்க்கோ. அதான் பூர்ணிமா இருக்கல்ல, அவ பாத்துக்கிடுவா. போ, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போய் ரெஸ்ட் எடு. நான் வேணா உனக்கு பிடிச்ச சிக்கன் பக்கோடா பண்ணி கொண்டு வரட்டுமா?
மகா, எங்க கிளம்பி நிக்க? எங்கேயும் போக கூடாது. இந்த மாதிரி நேரத்துல ரெஸ்ட் எடுக்கணுமா? ரெஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். <laughs> இந்த உனக்காக நான் லெமன் ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதுவும் உப்பு போட்டு, வாமிட்டே வராது. நேற்று ஃபுல்லா வாமிட் எடுத்து ரொம்ப அவஸ்தைப்பட்ட பத்தியா? இது குடி, குடிச்சிட்டு ஒரு நல்ல ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சா வாமிட் எல்லாம் பறந்தே போயிடும்.
நல்லா சொல்லுங்கம்மா, நல்லா காதுல கேக்குற மாதிரி கிட்ட போய் கத்தி சொல்லுங்க. உடம்பு முடியல உடம்பு முடியல நேத்து ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஆபீஸ் கிளம்பி நிக்கிறா. சொன்னா கேட்க மாட்டேக்கா. நீங்களா சொல்லுங்க.
அத்தை, எனக்கு சாதாரண தலைவலி தான் அத்தை. என்ன பலகாரமும் நிறைய நீ சாப்பிட்டனால தீபாவளிக்கு, அது இல்லாம கண்டினியூஸா சாப்பிட்டதுனால உடம்பு முடியல, வேற ஒண்ணும் இல்ல. இப்ப சரியாயிட்டேன் பாருங்க. நேற்று ஃபுல்லா அவ்வளவா சாப்பிடாம வயிற்றுக்கு ஃபுல்லா ரெஸ்ட் கொடுத்ததுனால இன்னைக்கு கிளியர் ஆயிட்டேன். ஒண்ணும் இல்ல அத்தை, நான் போயிட்டு வரேன். ஆபீஸ் சும்மா அப்படி மூணுனா நல்லாவா தான் இருக்கும். இங்க பாரு மகா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ இந்த மாதிரி நேரத்துல எங்கேயுமே போக கூடாது. தலைவலி வாந்திலாம் வர ஆரம்பிச்சிட்டா. எனக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு சிம்டம்ஸ். ஃபர்ஸ்ட் நான் ஏதோ நானும் உன்ன மாதிரி தான் விளையாட்டா இருந்துட்டேன். அதுக்கப்புறமா புரிஞ்சுது. ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் நீயும் ஒரு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துக்க, அதுக்கப்புறம் கூட நம்ம ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்க்கலாம், சரியா? தலைவலிலாம் உனக்கு இவ்வளவு நாள் இருக்கு வரவா செஞ்சது. இப்ப தலைவலி வருதுன்னா என்ன அர்த்தம்? அதுதாம்மா, இந்தா இந்த ஜூஸை குடிச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடு. மகா, அத்தை சொல்றேன், நீ எங்கேயும் போக கூடாது இன்னைக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்னவோ நான் குழந்தை மாதிரியே பேசிட்டு இருக்காங்களே. ம் தெரியாமல சொல்லிட்டோம் தலைவலிக்கு வாந்தி வருதுன்னு. கல்யாணம் ஆன புதுசுல தலைவலி வாந்தி வருதுன்னு யார்ட்டையும் வாய் திறந்துருவா போல இருக்கு. ம் உடனே தப்பா எடுத்துக்கிடுவாங்க. அத்தை, கண்டிப்பா போக கூடாதா? பூர்ணிமா வேற வர சொல்லிட்டேன் அத்தை. அவ ஒத்தையில இருந்து பாத்துக்கிட மாட்டா. நான் போயிட்டு சாயந்தரம் வந்துடுறேன் அத்தை. ஆட்டோல வேணா போறேன், ஆட்டோல போயிட்டு ஆட்டோல வந்துடுறேன் அத்தை. ப்ளீஸ் அத்தை, எனக்கு தான் அங்குள்ள கணக்கு வழக்கு எல்லாம் தெரியும். அக்கௌண்ட் செக்ஷனா நான் தானே பாத்துக்கிறேன். அதுல கொஞ்சம் பேருக்கு ரூபாயும் கொடுக்க வேண்டியது இருக்கு. எனக்கும் சாரி பெண்டிங் தர வேண்டியது இருக்கு. நான் போனாதான் முடியும், இல்ல நடக்கவே நடக்காது.
அத்தை சொல்லுது கேளு மகா, பணம் காசு குடுக்கல் வாங்கலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு நாளும் கொடுத்துக்கலாம் வாங்கிக்கலாம். நீ நல்ல ரெஸ்ட் எடு. என் பார்வைக்கு உனக்கு நல்ல செய்தி மாதிரி தான் தோணுது. அது இல்லாம தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு கனவு வந்துச்சு, நான் ஏதோ ஒரு கையில ஒரு ஆம்பளை பிள்ளைய வச்சு விளையாடிட்டு இருக்கிற மாதிரி. அதான் எனக்கு சொல்லுங்கம்மா, அத்தை சொல்லுறதுல உனக்கு நம்பிக்கை இருக்கலன்னு தெரியல, என் மனசுக்கு சரியாப்படுது. இன்னைக்கு ரெண்டு நாள் நீ ரெஸ்ட் எடுத்து இரு, அதுக்கப்புறம் நீ போய்க்க.
அதானே நம்ம சொன்னாலும் எங்க கேட்க, சொல்ல வேண்டிய ஆள் சொன்னாலும் கேப்ப. நீ எல்லாம் போ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நல்லா தூங்கு. நான் வேணா நல்ல தாலாட்டு பாடி தரேன்.
என்ன கார்த்திக், அத்தை என்னவோ நான் கன்சீவ் ஆன மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. பூர்ணிமா வேற வர சொல்லிட்டேன். ஆனா கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கதான் செய்யுது. உம் இருக்கலாம், ஆனா தெரியல எனக்கே. நீங்க சொல்லுங்க, டாக்டர் தானே, உங்களுக்கு தெரியாது?
மகா, எனக்கு நேரத்தே தெரியும், உன் கைய புடிச்சோடனே எனக்கு தெரிஞ்சு இது கண்டிப்பா கன்சீவா தான் இருக்கு அப்படின்னு. இருந்தாலும் நம்ம எதுவுமே ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணாம எதுவும் சொல்லக்கூடாது. பொறுத்ததே பொறுத்த, இன்னைக்கு நாளைக்கு ரெஸ்ட் எடு, நாளைக்கு ஈவினிங் போய் நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணிட்டு அம்மாட்ட ஸ்வீட் ஓடி சொல்லிடலாம். ம்.
அப்படியே கார்த்திக், அதான் நானும் நினைச்சேன், இவர் டாக்டர் தானே, கையை பிடிச்சாலே சொல்லிடுவாங்களே இந்த படத்துல எல்லாம், பேசாம இருக்காரு, ஒரு வேளை போலி டாக்டரா இருப்பா அப்படி. பரவாயில்ல, டாக்டருக்கு சரியா தான் படிச்சிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு ஃபுல்லா எனக்கு வீட்டுல இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கலாம் முடியாது. வெளியே கூட்டிட்டு போவீங்களா? நான் கிளம்புறேன். அப்படின்னா நான் வீட்டுல இருப்பேன், இல்லாட்டா நான் ஆபீஸ் கிளம்பி போயிருவேன்பா. ரொம்ப நாள் தூங்கிட்டு இருந்த மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு. ஆனா அம்மா கேட்டா பத்து நாள் தான் ஆச்சு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நம்ம அட்மிட் ஆகின்னு சொல்லுவாங்க. நம்ம மேல இருந்து குதிச்ச போல்ஸுக்கு தலையில கண்டிப்பா அடிபட்டிருக்கோம். அடிபட்டிருந்தாலும் கொஞ்சமா காயம் இருந்திருக்காது. பத்து நாளுக்குள்ள எப்படி காயம் காணாம போகும்? என்ன நடக்குன்னே ஒண்ணும் தெரியல. விக்ரம பாக்கணும் போல இருக்கு. எப்படியாவது அம்மாட்ட எங்க கல்யாணத்துக்கு சம்மதிங்கம்மா காலில் வந்து அழணும். விக்ரம், உன்னை பத்து நாள் நான் பார்க்காம இருந்தது என்னவோ எனக்கு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. விக்ரம், விக்ரம முத பார்க்கணும். என்ன நிது, பசிக்குதா? என்ன வேணும்னு சொல்லி கேண்டீன்ல போய் வாங்கிட்டு வரேன். டாக்டர் நாலு மணிக்கு தான் செக்கப்புக்கு வருவாங்களாம். செக்கப் பண்ணி பார்த்துட்டு அனுப்பிடுவாங்க. நம்ம சாயந்தரமா டிஸ்சார்ஜ் ஆகி போயிடலாம். அம்மா, உண்மையில எனக்கு காய்ச்சல் இருந்து அங்க அட்மிட் பண்ணீங்களா? பத்து நாள் தான் ஆச்சாமா? என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப நாளா தூங்கிட்டு இருந்த மாதிரியே இருக்குமா. ரொம்ப வருஷம் தூங்குன மாதிரியே தோணுது. உடம்பெல்லாம் ரொம்ப அசதியா டயர்டா இருந்த மாதிரி இருக்கு. அதான் கேக்குறேன். காய்ச்சல் தான் அனிதா, நம்பு. உனக்கு டெங்கு மலேரியா மாதிரி காய்ச்சல் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டியா, அதான் இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தோம். இப்ப எல்லாம் சரியாயிட்டு. ஒன்னும் கவலைப்படாத, எதையும் நினைச்சு மனசு போட்டு குழப்பக்கூடாது, சரியா? அம்மா அப்பா நாங்க இருக்கோம் கடைசி வரை எப்பவும் உனக்கு பக்க பணமா இருப்போம். உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும், அதான் எனக்கும் அப்பாவோட கனவே. என் புள்ள முழிச்சிட்டு நம்ம கோயில்ல போய் சாமி கும்பிட்டு தான் வீட்டுக்கு போகணும். நம்ம அந்த கடவுளை தான் உன்னை இவ்வளவு நாளுக்கு அப்புறம் முழிக்க வச்சிருக்கு.
என்னமோ சொல்றீங்கம்மா, எனக்கு என்னமோ ரொம்ப நாள் தூக்கத்துல இந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அம்மா நீங்க இப்ப சொன்னீங்களே உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும், அதான் எங்களோட நோக்கமே அப்படின்னு. நீங்க இப்ப மாதிரி புரிஞ்சுக்கோங்கம்மா. விக்ரம் பாவம்மா, நானும் விக்ரம் சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா கடைசி நேரத்துல வேற மாப்பிள்ளை எனக்கு பாப்பீங்க கொஞ்சம் கூட யோசிச்சு பாக்கலாமா? ப்ளீஸ்மா இப்பமா ஒத்துக்கோங்க. அவனும் நானும் கேஸ்ட் வேணா வேற இருக்கலாம், ஆனா நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலானவன்மா விக்ரம். விக்ரம்காக என் உயிரை விட துணிஞ்சேன்னா விக்ரம் எந்த அளவுக்கு நான் சின்சியரா லவ் பண்ணிருப்பேன் புரிஞ்சுக்கோமா. விக்ரமும் என்ன ரொம்ப லவ் பண்றாரு. எனக்கு விக்ரம தவிர வேற எந்த வாழ்க்கையும் யோசிச்சு கூட பார்க்க முடியல. வாழ்ந்தா விக்ரமோட மட்டும்தான். ப்ளீஸ்மா என் விக்ரம் கூட சேர்த்து வைங்கம்மா. விக்ரம் வந்தாரா? நாங்க அட்மிட் ஆயிருக்க தெரிஞ்ச கண்டிப்பா வந்திருப்பாரு. அனிதா அழாத, எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? டாக்டர் உன்னை டென்ஷனே ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. கவலைப்படாத, உன் மனசுப்படி எல்லாமே நல்லதா நடக்கும்.
அந்த பேஷண்ட்டுக்கு உடம்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிட்டுன்னு சொல்ல முடியாது. அவங்க இப்போதைக்கு ஓகே முடிச்சிருக்காங்க. ஆனா நீங்க மேற்கொண்டு இப்படியே இருக்கணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. அவங்கள்ட்ட எதுவுமே சீரியஸாவோ இல்ல ஓவர் ஹாப்பியாவோ சொல்றதை அவாய்ட் பண்ணிருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பைய பைய சொல்லி புரிய வைங்க. அவங்க சடனா கோவப்படவும் கூடாது, ரொம்ப அழவும் கூடாது, டென்ஷனும் ஆகக்கூடாது. பாத்துக்கோங்க. அப்படி ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க. அந்த பேஷண்ட் எதை ஆசைப்படுறாங்களோ இப்போதைக்கு அவங்க ஆசைப்படுறதை நிறைவேற்றி வைங்க. இப்போதைக்கு அவங்களோட மெடிசன் அதுதான்.
மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துல ஏறின கதையா? விக்ரம கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுதால, முடியாதுன்னு சொன்னாலும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போயிடக்கூடாது. முடியும்னு சொல்லக்கூடாது, முடியலன்னு சொல்லக்கூடாது. அப்படியே சிரிச்சமாய் கொண்டுட்டு போயிடணும். ஆமா விக்ரம நான் பார்க்கணுமா? விக்ரம பார்த்தே ஆகணும். அவனை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். விக்ரம்க்கு தானே இப்ப போன் போட்டேன். ஒரு போன் போட்டா போதும் விக்ரம் ஓடி வந்துருவான். ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட இங்கதான் இருந்தான். நீ கண்ணே முழிக்கலையா, அதான் வீட்டுக்கு போயிட்டான். சரி சரி ரெஸ்ட் எடு, நான் இப்ப விக்ரமுக்கு போன் போட்டுட்டு வரேன். அனிதாம்மா, உன் சந்தோஷம் தான் எங்க சந்தோஷமும். சரி நீ சந்தோஷமா இருந்தா நாங்க சந்தோஷமா இருந்த மாதிரி. ஆஹ் வரட்டும், விக்ரம்கிட்டையும் பேசிக்கிட்டு அவங்க வீட்லயும் கலந்து பேசிக்கிட்டு நல்ல முடிவா எடுப்போம். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல. Thank God, thank காட்மா. இவ கண் முழிச்சிட்டான்னு நினைச்சு சந்தோஷப்படவா, மறுபடியும் அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவாளா நினைச்சு கவலைப்படுதான்னு தெரியலையே. என்ன பண்ண? உம் அவ என்னவோ பத்து நாள் நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கா. ரெண்டு வருஷம் அவ கோமால இருந்தான்னு அவள்கிட்ட எப்படி சொல்றதுக்கு? விக்ரம்க்கு கல்யாணம் ஆச்சா ஆகல ஒன்னும் தெரியல. அன்னைக்கு பார்த்ததோட சரி, அவனுக்கு ஒருவேளை கல்யாணம் ஆயிருந்தா என்ன நடக்க போதோ தெரியலையே. சரி மொத அவனுக்கு போன் போட்டு சொல்லும். முருகேசா, கடை பக்கம் போனா ஒரு கட்டு வெத்தலை இருந்தா வாங்கிட்டு வாயா. வெத்தலை போட்டே பழகிடுச்சா, வெத்தலை போடாம நாக்கு நம்ம நமங்குது.
இதெல்லாம் சொல்லக்கூடாதம்மா. சாயந்தரம் கடை பக்கம் போவோம்ல, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் ரெண்டு ரெண்டு கட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். மாமா என்ன மாப்பிள்ள, வாங்க உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? பூமாரி மாப்பிள்ளைக்கு சாப்பாடுலாம் வச்சு கொடுத்தியா? காலையில சாப்பிட்டேன் மாமா, பசி எதுவும் இல்ல. அதெல்லாம் அத்தை வயிறுக்கு வஞ்சனை இல்லாம மூணு நேரமும் மூணு நேரம் இல்ல அஞ்சு நேரமா சாப்பாடா கொடுத்துருக்காங்க. வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க. மாமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு முந்தின நாள் அன்னைக்கு நீங்க கூப்பிட்டு வரும்போது கூட நான் அங்கதான் போயிருந்தேன். இப்போ அவனுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லி போன் வந்துச்சு. அதான் ஒரு எட்டு பாத்துட்டு வரலான்னு போறேன். போயிட்டு வரேன் மாமா. பூமாரி இங்க நிக்கட்டும், நாங்க போயிட்டு வந்து அப்புறம் நானும் பூமாரி கிளம்பி போறோம் வீட்டுக்கு. அப்படியே மாப்பிள்ள, உம் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா ரொம்ப அடிபட்டுட்டுன்னு சொன்னாங்களே, இப்ப பரவாயில்லையோ? பூமாரி நீ போய் பாத்துட்டு வேண்டியதானமா? பா மாப்பிள்ளையும் தனியா தானே போறாரு.
இல்லப்பா, அவரு இன்னைக்கு வரமாட்டாரு. போயிட்டு அங்க இருந்துட்டு நாளைக்கு சாயந்தரம் தான் கிளம்புவேன்ட்டாரு. நான் போய் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது அந்த அளவு சௌரியப்படாதுல்ல, அதான் அவரு வேண்டான்ட்டாரு. அவரு போய் பாத்துட்டு வரட்டுப்பா. சரியானதுக்கு அப்புறம் நானும் அவரும் போய் ஒரு நாள் வீட்லயே போய் பாத்துட்டு வரலாம்.
மாப்பிள்ள, உங்களுக்கு பிடிச்சதுதான் இன்னைக்கு பூரா வீட்டுல சமைச்சிருக்கு. குடலை நல்ல பிரட்டினாப்புல வச்சா சாப்பிடுவீங்களாமே. குடலை புரட்டி வச்சு, நாட்டுக்கோழிய நல்ல குழம்பு வச்சு, மட்டனை சுக்கா பண்ணி வச்சிருக்கு. சாப்பிடுங்க வாங்க.
ஐயோ வேண்டாத்த, ஆல்ரெடி காலையில எட்டு மணிக்கு இட்லி தலகரின்னு சொல்லி தந்தீங்க, சாப்பிட்டாச்சு. பத்து மணிக்கு சூப்புன்னு சொல்லி கொடுத்தீங்க, குடிச்சாச்சு. பன்னெண்டு மணிக்கு ஜூஸ் கொடுத்தீங்க, அதையும் குடிச்சாச்சு. வயிறு ஃபுல்லா இருக்கு. மணி ஒண்ணுதான் ஆகுது. அதுக்குள்ள இவ்வளவு ஐட்டம் எப்படி தான் என்னால சாப்பிட முடியும்? வேண்டாத்த, நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன். போயிட்டு முடிஞ்சா நைட்டுக்குள்ள வந்துருவேன், இல்ல நாளைக்கு வந்துருவேன் அத்தை. சரிங்க அத்தை, அப்ப கிளம்புறேன். மாமா போயிட்டு வரேன். பாட்டிமா போயிட்டு வரேன். பூமாரி கிளம்புறேனமா?
அப்பா, அவரை வழி அனுப்பிட்டு வர்றேன். என்னங்க வீட்டுல வர்றது எப்பமாச்சு? ரெண்டு நாள் இங்க நிப்பீங்கன்னு பார்த்தா ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்றீங்க. சரி, உங்க சூழ்நிலையும் எனக்கு புரியுது. ஃப்ரெண்டை பார்த்துட்டு அங்கேயே ரெண்டு நாள் இருந்துடாதீங்க. உங்களுக்காக இந்த பாசமா பொண்டாட்டி இங்க உட்காந்து உட்காந்துருக்கேன்னு மனசுல வச்சுக்கோங்க. முடிஞ்சா நீ நைட்டுக்குள்ள கிளம்பி வர பாருங்க. அப்புறம் காரை ஸ்லோவா ஓட்டிட்டு போங்க, ஃபாஸ்டா போக கூடாது. அப்பப்ப எனக்கு கால் பண்ணுங்க.
பூமாரிமா, காரை ஃபாஸ்டா ஓட்ட மாட்டேன், அடிக்கடி காஃபி குடிக்க மாட்டேன், அப்புறம் ஹோட்டல்ல ஆயில் ஃபுட் அதிகமா சாப்பிட மாட்டேன். வேற ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா உனக்கு போன் வந்துரும். போதுமா? இனி எது வேணுமா?
சரிங்க விக்ரம், நானும் கூட வரலான்னா வேண்டாம்னு சொல்லுதீங்க. ஆஸ்பத்திரி உனக்கு சரியப்படாது அப்படின்னு. சரி போயிட்டு வாங்க. உங்க ஃப்ரெண்டு நீங்க போனோடனே முழிக்க தான் போறாங்க. உங்களை கட்டி பிடிச்சு அழ போறாங்க. நீ யாரும் எனக்கு உதவி பண்ணியப்பா அப்படின்னு. எங்க அவங்க சரியானதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு ஒரு நாள் வீட்டுல போய் பார்த்துட்டு வருவோம்.
சாரி பூமாரி, உனக்கு என்னை பத்தி எல்லாம் தெரியாம இல்ல, அனிதா விஷயம் எல்லாமே உனக்கு தெரியும். ஏன் உன்கிட்ட மறைக்கேன்னா, எந்த ஒரு பொண்ணும் நம்ம புருஷன் நமக்கு மட்டும்தான் நினைப்பாங்க. அது தப்பு இல்ல. நான் இப்போ அங்க போறேன், அங்க என்ன சுச்சுவேஷன் ஆகுன்னு எனக்கு தெரியல. அவளை நான் லவ் பண்ணும்போது கல்யாணம் எனக்கு பண்ணி தர மாட்டேங்களான்னு நினைச்சு அவ மேல இருந்து குதிச்சிருக்கா. அவ கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜ்ல தான் இருப்பான்னு எனக்கு தெரியும். உம் அப்படி இருக்கும்போது அவ உன்னை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவா, நீ அவளை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ஆனா நீ கண்டிப்பா அங்க வந்தா உன் மனசு கஷ்டப்படும்னு எனக்கு தெரியும். அதான் உன்னை கூட்டிட்டு போகல. உன்ட்ட இந்த ரீசனே நான் சொல்லாம இருக்கேன், மன்னிச்சுக்கிரு பூமாரி. எல்லாருக்குமே படிக்கிற நேரம் ஒரு லவ் வரதான் செய்யும். அது முடிஞ்சது. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னைக்கு உன்னை தாலி கட்டணும் அன்னையில இருந்து இன்ன வர நீ தான் என் லவர், நீ தான் என் ஃப்ரெண்டு, நீ தான் என் ஒய்ஃபு அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்கு என்னைக்கும் எப்பவும் ஒரு நிமிஷம் கூட துரோகம் மனசால கூட நினைக்க மாட்டேன் பூமாரி.
விக்ரம்,
சேம் டு you பொண்டாட்டி.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோடு வாசம் பிடிக்கிறேன். புடவை மடிக்கையில் உன்னைத்தான் மடிக்கிறேன். ஒரு நூறு வருஷம் பேச நினைச்சு தோளில் தூங்கிடுவேன் உனக்காக.
ஹலோ, ஆ சொல்லுங்க. உங்க போனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
தம்பி விக்ரம் தானே? அனிதா எந்திரிச்சிட்டாப்பா, கண் முழிச்சு பாத்துட்டா. எந்திரிச்சிருந்து ஒன்னதான் கேட்டுட்டே இருக்கா, விக்ரமா பாக்கணும் பாக்கணும்னு. அவளுக்கு ரெண்டு வருஷம் கோமால இருந்தே தெரியல, நாங்களும் சொல்லல. அவளுக்கு காய்ச்சல் அதான் இங்க வந்து சேர்த்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். உன்னை பாக்கணும் அம்மா எப்படியாவது என்ன விக்ரம் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதா. எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. நீ கொஞ்சம் வாப்பா, நீ வந்தா கொஞ்சம் சரியா இருக்கும். அவள்கிட்ட நீ முன்னாடி பேச மாதிரி பேச என்ன தம்பி, டாக்டர் சொல்லியிருக்காரு அவள்கிட்ட எதுவுமே ஷாக்கான விஷயமும் சொல்லக்கூடாதான், ரொம்ப ஹாப்பியான விஷயமும் சொல்லக்கூடாது, இன்னும் உங்க கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டாருப்பா. நீ கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கும்.
பூமாரி, என் ஃப்ரெண்டு கண்ணு முழிச்சிட்டானா? அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுளே, நான் வேண்டாத கடவுளே இல்ல பூமாரி. ஐயோ, இந்த ரெண்டு நாளா எனக்கு தூக்கமே இல்ல, முழிச்சிட்டானா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am so happy.
Karthik, என் வயித்துல உண்மையிலே குட்டி பாப்பா இருக்கா? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என்ன நானே ஒரு குழந்தை, எனக்கு ஒரு குழந்தையா நினைக்கும் போது சிரிப்பா வருது கார்த்திக். கண்டிப்பா இது உண்மைதானே?
மகாக்குட்டி, நீ கன்சீவா இருக்கிறது கன்ஃபார்ம் தாண்டி. உன் கையை பிடிச்சு நின்று பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சது. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அம்மாட்ட சொல்லிட்டு அம்மா வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்களா? ஆஹ் எதுவுமே நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லாம நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூட்டு பேசாம இருந்தேன். நமக்கு ஒரு குட்டி மகா பிறக்க போறா.
எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்ல. நீங்க டாக்டரா இருக்கலாம், அதுக்கு நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாயிருமா? உம் எனக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் எதுவும் தோணலையே. அதாவது குழந்தை ஒண்ணு இருந்தானா வாமிட் எடுப்பாங்களாம், மாங்காய் சாப்பிடணும் போல இருக்குமா, அப்புறம் என்னது நம்ம சொல்லுவாங்களே அது சாப்பிடணும் போல இருக்கும், இது பிடிக்காது அப்படின்னு. எனக்கு அப்படி எதுவுமே தோணலையே கார்த்திக்.
அட லூசு, இன்னும் கன்ஃபார்மே ஆகல, பொறு. கன்ஃபார்ம் ஆகி அதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போதுதான் அதெல்லாம் சாப்பிடணும் போல இருக்கும். சில ஐட்டம் நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும்.
எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் தான், இருந்தாலும் இப்பவுமே குழந்தையா நமக்கு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா பாப்பா பிறந்தா நல்லாதான் இருக்கும் இல்ல கார்த்திக்? ஒரு மகா, அப்புறம் ஒரு குட்டி மகா. மகா குட்டி, எனக்கு நீ இதுக்கு மாத்திரம் பெர்மிஷன் கொடுக்கணும். நான் வளர்ந்தது என்னவோ சிங்கிள், அம்மா நான் அப்படியே இருந்தாச்சு. இப்ப நீ என் பிள்ளை, உனக்கு உங்க தங்கச்சி இருக்கா. நான் தனியாவே வாழ்ந்ததுனால எனக்கு தனிமை ரொம்ப போர் அடிச்சுட்டு. நான் எனக்கு ஒரு லட்சியம் ரொம்ப நாளாவே, நமக்கு கல்யாணம் பண்ற பொண்ணை நம்ம நல்லா பாத்துக்கணும், நிறைய குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு. வீடு ஃபுல்லா குழந்தையா இருக்கணும், இதே கல கல கலன்னு இருக்காது.
ஆ, நல்லா சொல்லுவீங்க. நீங்க தனியா இருக்கீங்கன்னு சொல்லி வீடு முழுக்க குழந்தை பெத்து போட்டு என் உயிரும் ஆவியும் சிவமும் போகுதுக்கா. அப்பா, இந்த காலத்துல ஒரு குழந்தைய பெத்து அதை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கு ஒரு வேலை குட்டியை பார்த்து அதுக்கே நாக்கு தள்ளிடுது. இதுல வீடு முழுக்க குழந்தையாம்ல. நல்லா சொல்லுவீங்க, நல்லா வருவீங்க. எனக்கும் ரெண்டே ரெண்டு குழந்தை தான்ப்பா. அழகா என்ன மாதிரி ஒரு பெண் குழந்தை, அறிவா உங்களை மாதிரி ஒரு ஆண் குழந்தை போதும்.
அதெல்லாம் முடியவே முடியாது. இதெல்லாம் என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். குறைஞ்சது ஒரு அஞ்சு குழந்தையாவது பெத்துக்கணும். ரெண்டு அதெல்லாம் முடியவே முடியாது. வாய்ப்பே இல்ல மகா, பாத்துக்க. எதுலனாலும் நான் கன்வின்ஸ் ஆவேன், இந்த விஷயத்துல கன்வின்ஸ் ஆகவே மாட்டேன்.
ஆனா உங்களுக்கு ரொம்ப ஆசை.
ஏய் கில்லாதடி, சும்மா வா. பைக் ஓட்டணுமா என்ன?
உன்னை கண்டு எண்ணம் யாவும் அல்ல உண்மையாய் நின்றதென்ன சொல்ல ஒரு வார்த்தை அல்ல அல்ல ஒரு வார்த்தை புரியாதா?